India versus South Africa third ODI match பற்றி பார்க்க போகிறோம். 20 மேட்ச்சுக்கு அப்புறம், அதாவது சரியாக 2 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி டாஸை வின் பண்ணாங்க. ஸோ டாஸை வின் பண்ண இந்திய அணி பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. இதை அடுத்து முதலில் ஆட வந்த சவுத் ஆஃப்ரிக்கா அணி தொடக்கத்திலேயே ஒரு விக்கெட்டை பறி கொடுத்தாலும் குவிண்டன் டிகாக்கும் பவுமாவும் சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்க. சிறப்பாக விளையாண்ட குவிண்டன் டிகாக் சதம் அடிப்பார், பவுமா அரை சதம் அடிப்பார். இவங்களுக்கு அப்புறம் வந்த பிளேயர்ஸ் லோயர் மிடில் ஆர்டரில் அடுத்தடுத்த விக்கெட்டை பறி கொடுத்ததுனால சவுத் ஆஃப்ரிக்கா அணியால் ஒரு பெரிய இலக்கை எட்ட முடியல. இதனால் சவுத் ஆஃப்ரிக்கா அணி 47.5 ஓவர் முடிவில் 270 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இந்திய அணியோட பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் குல்தீப் யாதவ் 4 விக்கெட்டையும் பிரசித் கிருஷ்ணா 4 விக்கெட்டையும் எடுத்திருப்பாங்க. இதை அடுத்து இரண்டாம் இன்னிங்ஸ் ஆட வந்த இந்திய அணி தொடக்க ஆட்டக்காரர்கள் ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் சவுத் ஆஃப்ரிக்காவோட பந்து வீச்சை சிதற விடுவாங்க. இந்திய அணிக்கு ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்க. இந்த பார்ட்னர்ஷிப்க்கு 155 ரன் எடுத்திருந்த போது ரோஹித் சர்மா சிறப்பாக விளையாண்டு அரை சதத்தை எடுத்திருந்த நிலையில் தன்னோட விக்கெட்டை பறி கொடுப்பார். இதை அடுத்து வந்த கிங் கோலி ஜெய்ஸ்வாலுடன் இணைந்து அதிரடி பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பார். இவங்க 2 பேர்த்தோட அதிரடியால் இந்திய அணி 39.5 ஓவரில் 271 ரன் எடுத்து ஒரு விக்கெட்டை இழந்து 9 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று 3 ODI match கொண்ட தொடரை 2-1 கைப்பற்றுவாங்க. சிறப்பாக விளையாண்ட ஜெய்ஸ்வால் 121 பந்துக்கு 116 ரன் எடுத்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருப்பார். கிங் கோலி 45 பந்துக்கு 65 ரன் எடுத்து நாட் அவுட்டாக களத்தில் இருப்பார். மற்றொரு பிளேயர் ரோஹித் சர்மா 73 பந்துக்கு 75 ரன் எடுத்து ஆட்டம் இழந்திருப்பார். ஆட்ட நாயகன் விருது அதிரடியாக விளையாண்டு ODI மேட்சில் தன்னோட முதல் சதத்தை நிறைவு செய்த ஜெய்ஸ்வாலுக்கு வழங்கப்பட்டது. தொடர் ஆட்ட நாயகன் விருது கிங் கோலிக்கு வழங்கப்பட்டது. என்னதான் இந்திய அணி தொடரை கைப்பற்றியிருந்தாலும் இந்திய அணி தங்களோட பந்துவீச்சில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். இந்திய அணி பேட்டிங் வரிசை சிறப்பாக இருப்பது போல் இந்திய அணி பந்துவீச்சு இல்லை, மிகவும் மோசமாக இருக்குது. இந்திய அணி தங்களோட பந்துவீச்சை கவனம் செலுத்தலைன்னா 2027 வேர்ல்டு கப்பு கேள்விக்குறியாகிடும். கோச் கம்பீர் பும்ரா, சமி, சிராஜுக்கு தற்காலிகமாக ஓய்வு கொடுத்து ODI மேட்சை எடுக்காமல் வச்சிருந்தாலும் அவங்களுக்கு பதிலாக புதுமுக வீரரை உருவாக்க வேண்டும். ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணாவை நம்பிட்டு இருந்தால் இந்திய அணி 2027 உலகக்கோப்பையை சரியாக விளையாட முடியாது. இந்திய அணி பேட்டிங் வரிசை வலுவாக இருப்பது போல் நிறைய திறமையான புதுமுக பவுலர்களை கொண்டு இந்திய அணி பந்து வீச்சையும் வலுவாக மாற்ற வேண்டும். கிரிக்கெட் அப்டேட்டுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம். Until then, bye guys.